ஆஹா, அது ஒரு பொண்ணு வருது. அதுகிட்ட பேசி ஏமாத்தி நம்ம சிங்க ராஜாவுக்கு இவளை டின்னரா கொடுத்துற வேண்டியதுதான். மந்திரி பதவியை நம்ம வாங்கியே ஆகணும். அதுக்கு ஏதாச்சும் நம்ம செஞ்சே ஆகணும். இதுதான் அதுக்கு சரியான வழி. கமான்ரா பாம்பு, உன் நடிப்பு ஆரம்பி. ஸ்டார்ட்.
யாரு இருமுறது? ஆ? ஆஹா, இந்த ஸ்னேக்கு தான் இரும்புது. அச்சச்சோ பாவம், நான் போய் பேசுவோம். ஏ ஸ்னேக்கு, ஏ ஸ்னேக்கு, நீ ஏன் இருமுற? உனக்கு டிபியா? நீ டாக்டர்கிட்ட போக வேண்டியதானே?
எனக்கு கேன்சர். இன்னும் கொஞ்ச நாள்ல நான் செத்து போயிடுவேன். என் கூட யாருமே விளையாட வர மாட்டாங்கப்பா. நீயாவது என் கூட விளையாட வர்றியா?
அச்சச்சோ பாவம். சரி சரி அழாத, நான் உன் கூட விளையாட வரேன்.
இப்பதான் எனக்கு ஹாப்பியா இருக்கு. சரி, என் கூட வா, நான் உனக்கு இந்த காட்டை சுத்தி காட்டுறேன்.
என்னது, காட்டை சுத்தி காட்ட போறியா? அடடா, சூப்பரா இருக்குமே. ஆ, போ. நல்ல.
ஏ எஸ்தர், எங்க நம்ம மீனுவை காணோம்? எங்க போயிருக்கா?
அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு விளையாட போறேன்னு சொன்னா. இவ்வளவு நேரம் ஆகியும் அவளை காணோம். ஏங்க, எனக்கு பயமா இருக்குங்க. நீங்க போய் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
அப்படியா? சரி சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
என்னை எங்க கூட்டிட்டு போற?
உனக்கு இந்த அழகான காட்டை சுத்தி காட்ட போறேன்.
வேணாம் வேணாம், எனக்கு ரொம்ப லேட் ஆச்சு, அப்பா திட்டுவாங்க. வீட்டுக்கு போறேன்.
எப்பவுமே உங்க வீட்டுல தான் இருக்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த காட்டை சுத்தி பார்த்துட்டு போ.
எனக்கு கால் வலிக்குது, எனக்கு அப்பா கிட்ட போறேன், நான் விட்டுடு.
இல்ல, நான் இன்னைக்கு உன்னை விடுறதா இல்ல. சிங்க ராஜாவுக்கு உன்னை நான் சாப்பாடா கொடுக்க போறேன்.
ஐயோ அட பாவி, உன்னை நம்பி வந்ததுக்கு எனக்கு தோக்கம் பண்ற, என்னை விட்டுடு.
நீ மட்டும் உங்க அப்பாவை ஏமாத்திட்டு வர்றது துரோகம் இல்லையா? சரி விடு, அதெல்லாம் இப்ப வேணாம். இப்போ என் கூட வா.
ஐயோ ப்ளீஸ் என்னை விட்டுடு. ஐயோ என்னை காப்பாத்துங்க, யாராச்சும் காப்பாத்துங்க. ஐயோ நான் மாட்டிக்கிட்டேனே. ஐயோ என்னை காப்பாத்துங்க, யாராச்சும் காப்பாத்துங்க ப்ளீஸ்.
ஐயோ பாம்பு என் பொண்ணுகிட்ட நிக்குதே.
அப்பா வாங்கப்பா, என்னை காப்பாத்துங்கப்பா, நான் மாட்டிக்கிட்டேன்பா.
ஆஹா.